ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க, அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இது வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பர பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த முப்பது நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை kadaga rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு எப்போவுமே நான் அந்த சுக்கிர பகவான் பயிற்சியும் போது சொல்லுவேன் உங்களுக்கு அற்புதம்னு. ஏன் அப்படின்னா, சுகாதிபதி, லாபாதிபதி, நாலு பதினொன்று கூடிய அதிபதி, உங்களை ஒரு உயர்வான இடத்துல வச்சு அழகு பார்க்குறவரே இவர் தான். ஆக இந்த நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்க இருந்தார் பார்த்தீங்கன்னா, உங்களோட பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தார். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு தைரியத்தை கொடுத்தார். தந்தை வழி உறவுகள் மூலமா ஒரு சில நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்தது. சில நன்மைகள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருந்தது. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு இது. அதேமாரி தொழில், இந்த சுய தொழில் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் இப்போ அவர் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு வர்றார், தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் வந்தாலே என்ன ஆகும் அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்தாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாகும், வேலைபளு.
எப்போவுமே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தில் தான் தண்ணி நிற்கும், மேட்டில் தண்ணி நிற்காது. மேடாக இருந்துச்சுங்க தண்ணி நிற்குமா? நிற்காது. அதேமாரி யார் கொஞ்சம் நல்ல வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலையெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. எல்லா கம்பெனிலையும் அது உண்டு, எல்லா இடத்துலையும் அது உண்டு. வேலையே செய்ய மாட்டான், சாதாரணமாக செய்வான், அவனுக்கு அந்த அளவுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வேலை இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நிறைய வேலையை கொடுப்பாங்க. அந்த வகையில் நாலு பதினொன்று கூடிய அதிபதி இப்போ எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம். ஸோ உத்தியோகத்தில் ஒரு பொறுப்பு, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கணும். உணவு கட்டுப்பாடுன்னா என்ன, டயத்துக்கு சாப்பிடணும். ஏன்னா நேரம் இல்லை, நான் அது சரியில்லை இது சரியில்லைன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிடணும் கரெக்டாக அந்த டயத்துக்கு. அப்போ தான் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் இப்போ அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும், புரியுதா? ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அப்படிங்கும்போது உங்களுக்கு நாலாம் இடத்துல ஒரு பார்வை விழும். ஸோ சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குருவின் பார்வை பலம் உங்களுக்கு பக்கவாக இருக்குது. அதனாலே உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் சில முன்னேற்பாடுகளை கொடுப்பார். இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு. அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக அப்படியே ஸ்கெட்ச் போட்டு அப்படியே மேலே ஏறணும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் நிதானமான அடி எடுத்து வைக்கணும். ஏன் அப்படின்னா கேது ஞானக்காரகன், அவரோட நட்சத்திரத்தில் வரும்போது சுக்கிர பகவான் யாரு? சந்தோஷம். ஏ கடனை வாங்குப்பா, எவ்வளோ வாங்கினா என்ன பண்ண, அதெல்லாம் கட்டிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆனால் கேது என்ன பண்ணுவார், இது இல்லை நிதானமாக செய் அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நிதானமாக செய்யணும். எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக பக்குவமாக செய்யணும். அதுக்கடுத்தபடியாக பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் வர்றார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அற்புதம், எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது நடந்தே தீரும் உங்களுக்கு. அதுவும் ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவான் அவரோட நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டீங்க சம்பளம் ஏறவே இல்லைடா, அதே சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்காங்க, எவ்வளோ போராடி பார்த்துட்டேன், கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை எக்ஸ்ட்ரா வருமானமாவது உங்களுக்கு வந்துடும். ஏதாவது ஒன்று உங்களுக்கு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு. அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இப்போ என்ன உங்களுக்குன்னா தனவரவு கொஞ்சம் அப்படி லேட்டாகி உங்கள் கைக்கு வரும். இந்த நேரத்தில் வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது யோசிச்சு கொடுக்கணும். எல்லாருக்கும் நான் இது பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்ல சொல்லிடக்கூடாது. அதுமாதிரி ஆனால் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. அதில் ஒன்றும் பெரிய மைனஸ் பாயிண்ட் கிடையாது. அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவீங்க.
ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமான ஒரு அறிவு உங்களுக்கு வெளிப்படும். அதனாலேயே உங்களுக்கு சில வேலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா, வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம். குபேரன் வழிபாடு பண்ணுங்க. காசுக்கு அதிபதி யாரு? குபேரன். திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர். அந்த குபேரனை வழிபாடு பண்ணுங்கோ. ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேர லக்ஷ்மியை நமக. உங்களுக்கு எது சொல்ல தெரியுதோ சொல்லுங்க. நூற்றி எட்டு தடவை தினந்தோறும் சொல்லுங்க. உங்கள் தனவரவு ஏறுதா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக அப்படியே மேலே ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். எப்போவுமே அப்படி தானங்க. ஃபஸ்ட்டு படியில் ஏறி ரெண்டாவது படி மூணாவது படி அப்படி தானே போகணும். ஃபஸ்ட்டு படி ஏழாவது படி பத்தாவது படி அப்படியே போக முடியும். ம் நம்ம என்ன கேந்திரஸ்தானத்தில் இருக்கோம், ஒன்று நாலு ஏழு பத்துன்னு. ஆக இந்த சின்ன பரிகாரம் ஓம் ஸ்ரீ குபேராய நமக, இதை நூற்றி எட்டு தடவை சொல்றதுனாலே உங்களோட சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் உத்தியோகத்தையும் தொழில் வியாபாரத்தையும் அற்புதமான ஒரு முறையில் முன்னேற்றி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.